இப்போ நம்ம வந்து இடம் அந்தமான் தீவு.
ஏய், உண்மையாலுமே இது ஒரு தனி தீவு தான்டா.
இந்தாண்ட தான் பண்ணவாடி, கொளத்தூர், மூலக்காடு. நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற அந்த பெரிய மலைக்கு பின்னாடி இருக்கிறது தான் மேட்டூர் டேம்.
பாருங்க மக்கள்ஸ் எல்லாம் அந்தாண்ட கரையிலேருந்து இந்தாண்ட மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. வேர்த்து விறுவிறுத்துருச்சா? அதான்
அதுலயே வண்டி ஓட்டினா வேர்க்கிற ஒரே வண்டி தான்டா.
வணக்கம் and welcome back to our channel ஊர் சுற்றி பார்ப்போம். என்ன மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு குட்டி ஐலாண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஐலாண்டு எங்கே இருக்குன்னா நம்ம மேட்டூர் டேமோட சென்டர் பகுதியில் தாங்க இருக்குது. அதாவது திப்பம்பட்டியிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிறதா அந்த கங்கைபெருமாள்கோவில். இது கரெக்டாக இப்போ டேமில் நூற்றி இருபது அடி தண்ணி ஏறி இருக்கிறனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு சூப்பரான ஒரு வியூவில் இப்போ தெரியுது. மேட்டூர் டேமில் தண்ணி ஒரு அறுபது அடிக்கு கீழே இருந்துச்சுன்னா நம்ம பைக்லேயே அந்த கோவிலுக்கு வரலாம். இல்லைன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஒரு எண்பது அடி தொண்ணூறு அடிக்கு மேலே டேமில் தண்ணி இருந்துச்சுன்னா இப்படி பரசல் மூலியமாக தான் நம்ம கோவிலுக்கு வர முடியும். இப்போது டேமில் நூற்றி இருபது அடி தண்ணி இருக்கிறதால கரையிலேருந்து கோவிலுக்கு சரியாக ஒரு கிலோமீட்டர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கும். அதனால் நம்ம பரசலில் தான் வர முடியும். வார வாரம் சனிக்கிழமை கண்டா பூஜை நடக்கும். ஊர் மக்கள் மட்டும் இல்லாமல் வெளியூரில் இருக்கிற பொதுமக்களும் வந்து இந்த பூஜையில் கலந்துக்குவாங்க. இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல்னால் சிவராத்திரி அன்னைக்கு பார்த்திங்கன்னா பயங்கர கிராண்டாக ஒரு பூஜை நடக்கும். இந்த கோவில் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த கோவில் எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமில் இருபத்தாறு அடி தண்ணி இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த இடத்துல தான் அந்த கோவில் இருந்துச்சு. டேமில் தண்ணி அதிகமாக அதிகமாக இந்த கோவிலை வழிபட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த ஊர் பொதுமக்கள்லாம் வந்து இருக்கிறதுலேயே அதிக உயரமான இடமா பார்த்து இந்த இடத்துல இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இந்த கோவில் ஃபஸ்ட்டு ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. இப்போ மக்களோட கைப்பணத்தை வச்சு ஓரளவுக்கு பெருசாக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. நாங்கள் கரெக்டாக கோவிலோட பேக் சைடில் வந்து பரசலை நிறுத்திட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த கோவிலோட பேர் பார்த்தீங்கன்னா கங்கைபெருமாள்கோவில். இங்கே பெருமாள் கோவில் மட்டும் இல்லாமல் சிவன் கோவிலும் இருக்குது. சிவன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி ஹைட்டில் ரொம்ப பிரம்மாண்டமாக அங்கே காட்சியளிப்பார். இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட முன்பகுதியில் நின்று சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே தண்ணி தான் இருக்கும். அதுவும் டேமில் நூற்றி இருபது அடி தண்ணி இருந்துச்சுன்னா சொல்லவா வேணும். நீங்களே பாருங்கள் இந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கோவிலுக்கு முன்பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நம்ம சுற்றி பார்க்குற எல்லா பக்கமுமே பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும்தான் தெரியும். கோவிலுக்கு முன்பகுதியே இப்படி இருக்குன்னா கோவிலுக்கு பின்பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா என்னோட பேர் வெங்கட். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க கோவிலுக்கு பின்பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மக்கள் இப்போ ஒரு சம்பவம் ஆக போகுது. பரசல் மரசல் இடித்து பார்த்தது இல்லைல்ல, இப்போ பார்ப்பீங்க.
நான் தாத்தனை விட்டு கிராஸா போறேன்டா.
டேய், தாத்தர் விட்டு கிராஸாக போனீங்கடா, மேட்டூர் பார்த்த மாதிரி போயிட்டு.
ஏன்னா தாத்தண்டே கொண்டு போயிட்டு இருக்கிற
இந்த
தாத்தா அப்புறம் லைசன்ஸ் தானே விடுவார்.
டே அந்த கரவோரத்தில் போடாருன்னு மக்கள் இங்கே பாருங்க. இப்போ நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம்னா அந்த எண்டில் பாருங்க,
நாம வந்து இடத்தெல்லாம் கண்ணிலே பார்க்க முடியாதுங்க. எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு கிலோமீட்டர்
அந்த கரெக்டை தாண்டி அண்ணாண்ட
அந்த கார்னர்ல இருந்து இந்தாண்ட நம்ம பாருங்க
மாதிரி கொக்கு போடுறா ஸ்டிச் கொடுக்குதுன்னு
இந்த கார்னரே வந்திருக்கோம். இது பாருங்க ஒரு குட்டி ஐலாண்ட் மாதிரி
உள்ள வாங்க. அரியவ கை பாம்பெல்லாம் காட்டுறோம்.
கண்டிப்பாக இருக்கும்.
கொடி பாரு. நான் வண்டி விட்டு இறங்க இங்கே உட்காந்துக்கிறேன். ஏ அந்த தீவுக்கு போடா.
வேற லெவலு போ. மக்கள் இப்போ கரெக்டாக நம்ம மேட்டூர் டேமோட சென்டர் பகுதியில் இருக்கோம்.
டேய் நீர் நாய்க்குது எகிரி எகிரி உள்ள விட்டுருக்கோம்.
நீர் நாயெல்லாம் வராதுடா,
இந்த இதில் புதையில கிடக்குண்டா.
புதையில கிடக்குமா பாருங்க, எல்லாம் பறந்து போயிருச்சு. அருணே பிரேக் போடணும் போய் இடிச்சு விட்டீங்கன்னா பரசல் உடஞ்சி போயிடும், அவ்வளோதான்.
போய் அண்ணன் திரும்பி பிரேக் போட. இல்லை உன் பக்கம் இல்லை.
போச்சு.
எனக்குள்ள போட்டு
ஐயோ
ரிவேஸ்ல போகுது. அங்க போய் உட்காந்துட்டு போலான்டா, டயர்டாகுது.
டேய் அங்கே போலாம்டா, அந்த கல்லு மேலே நிறையா இருக்குடா.
மயிர் வா, நீ வாட்டு வா.
சுற்றி இங்கே பாருங்க, வேற லெவலு.
இல்லை பாரு, பாதாம் கொட்டையாட்டம் ஒரு கொட்டை.
வாசம் எப்படி அடிக்குது?
ஏய் மரம் மரம் அத்தை சொல்லுதுன்னு
வாசம் எதுவுமே இல்லை.
சரி, விஷப்பயிற்சி வேணாம் நமக்கு.
இங்கே. ஏ முந்திரி செடிங்க.
ம்
நிஜமா அப்படிதான் இது.
ஏ மூந்து பார்த்தா ஒரு டிஃப்ரெண்டாக வாசம் அடிக்குது.
எந்த வாசமும் இல்லைடா, நியூட்ரல் ஆகுது.
ஏ இது நம்ம என்னது பாதாம் கா பாதாணி காய் உடைச்சா வாசம் அடிக்கும்ல, அந்த மாதிரி தான் வாசம் அடிக்குது.
ம் அந்த மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்றாருண்ணே.
நான் பூவெல்லாம் பெருசா.
ஆனா இங்க எப்படி உயிரோட வெயில் அடிச்சு தண்ணி இல்லாம காஞ்ச அப்பயும் இங்க தண்ணி இருக்குமா?
ஆனால் பாறையில் எங்கே பாரு, அப்படியே மரம் சரியான பெருசுடா.
இந்த சைடு கரெக்டாக
இது என்ன மரம்னு தாண்டா தெரில.
கூகுள் போட்டா
ம் போட்டு பாரு கூகுள் இந்த ஃபோட்டோஸில்.
செல்லு கில்லு தண்ணியில் வந்து போயிருப்போது.
வாட்டர் ப்ரூஃப் தானே?
ப்ரூஃப் தான் எங்கே தொலைவுவ?
கவுரு கட்டி போடு. பாரு, உட்காந்து மூஞ்சில தண்ணி அடிச்சு பாரு, எப்படி பல்லு சில்லு ஜில்லுன்னு இருக்குது.
இது பப்பாளி காயின்ட்டுக்கிறானே.
இந்த மாதிரி இல்லை இருக்கு.
மக்கிட்டி
அந்த காய் சோத்துக்கு போடுமா சவு சவு காய்.
மூஞ்சி தெரியல, பனியன் தான் தெரியுது.
இப்போ
ஆ இப்ப தெரியுது. ஜில்லுன்னு இருக்குது தண்ணி.
நல்லா இருக்கு.
வேற எப்படி பல்லுச்சுன்னு
இந்த காய் தான் இது கசகச காய்.
ஏய் இது சவு சவுடா.
இதுதான் வருது போட்டா.
இது இல்லை,
மூஞ்சி கழுவுறதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தண்ணி.
உண்மையால அப்படித்தானே இது. மூஞ்சி கிளறதுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம்.
மூஞ்சி கழுவுறதுக்கு மூணு கிலோமீட்டர் நடந்து
மக்கள் இங்கே பாருங்க, சுற்றியும் ஃபுல்லாக தண்ணி தான். இந்த ஏரியா ஃபுல்லாகவே தண்ணி தான். ஆனால் அங்கே பாருங்க ஒரு சூப்பரான ஒரு செடி இருக்குது. செடியில் இது மரம். ஆனால் அந்த காய் பேர் என்னன்னு தெரியல, உங்களுக்கு க்ளோஸில் காட்டுறேன். இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.
இது தெரியலங்க.
இது தெரியலீங்களே.
இதுதான் பச்சை காய்.
இதுதான் பூவாட்டிருக்கு
பூவை பார்த்தா அந்த இது இருக்கும்
பாருங்க, பூ எப்படி இருக்குன்னு
ஒரு
பாரு.
சொல்லிட்டு.
மரத்துல ரோட்டோரத்துல இருக்குமா
இல்ல இல்ல அது என்னமோ ஒரு நாகம்னு சொல்லுவாங்களே.
இதுதான் காய். ஆனால் இது பார்த்தா அந்த பெரிய ஏலக்காய் இருக்குல்ல, நீட் நீட்டமாக அந்த ஏலக்காய் மாரி இருக்குது தூரத்துலேருந்து பார்த்தா.
ம் திம்மாங்களான்னு தெரியலையா?
தெரில.
இங்க இருக்கிற மக்களை போய் கேட்கலாமா?
இங்க இருக்கிற மக்கள் அவங்களே தண்ணி குடிச்சிட்டு வருவாங்க நம்மளாட்டம்.
பாருங்க பூவெல்லாம் எவ்வளோ கொட்டி கிடக்குதுன்னு. தண்ணியெல்லாம் உடச்சி விட்ருவாங்களாட்டங்குது.
ஏன்டா கசம் இப்படியே பர்சல் எடுத்துட்டு போயிட்டு எப்படி வருவ?
சும்மா இங்கே உட்காந்துக்கிறேன், ஃபோன் பண்ணுவேன் எல்லாத்துக்கும்.
எறும்பு அதிகமாக இருக்குது. வாசுக்கு நீச்சல் தெரியாது.
மேலே ஏற உட்காந்துக்கிறேன்.
பாசுக்கு நீச்சலும் தெரியாத ஒரு பையன்.
அவ்வளோதான். என்னதான் நம்ம போனாலும் அந்த கல்லுக்கெல்லாம் வரவே வராது.
நம்மனா கல்லுக்கு வராது, சோத்துக்கு நீ வீட்டுக்கு வரணும்ல.
சோத்துக்கு நான் ரெண்டு நாள் மூணு நாளாச்சும் உயிரோட இருக்க மாட்டேன்.
அதுக்காக
டேய் இங்கே வாடா, பூனை புடுக்க போலண்டா. பாரு ஒரு எலிலாம் செத்து கிடக்குது.
பாவம்டா. இது வந்து ஆந்திரா இல்லைங்க,
கர்நாடகா இல்லை.
டேய் ஆனால் வேற லெவல்ரா, எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாம் நான் ப ஆனால் பச்சைக்காயாக இருக்குது.
இங்க வந்து மூலிகை செடி தான் அதிகமாக இருக்கு.
ஏய் ஆட்டு ஜானியா குரங்கு குரங்கு வீடா?
ஆட்டு போலடா.
குரங்கு வீடா?
நீர்னா ஈர் படுத்துட்டு இருக்கிற பாருங்க. இது எப்படி ஈரமா இருக்கும்?
ஒரே ஒரு பழம் தான் இருக்குது.
பூனை புடுக்கு
ம்
இங்கே விட்டு போயினா கசாயம் புடுக்கு தான் வரும். அந்த பழத்தை சாப்பிடலாமா?
இது செமையாக இருக்குது, சாப்பிட்லாம். இது அதனால தான் திங்கிறேன், தெரியாத பழத்துன்னு செத்துட்டுனா.
ஏய் அருண், ஒரு வீடியோ எடுக்கலாம்டா. நீ இல்லை, நீ போயிட்டு இருக்கிற மாதிரி இந்த கல்லு சந்தில் விழுந்துரு.
எல்லாமே பச்சைக்காய் தான். சுபாஷு சுபாஷு
நான் உள்ள இருந்தேன், டேய் இருடா ஒண்ணு குத்து வரேன்.
யாருங்க, இதுதான் இந்த ஏரியாவோட ஃபுல் வியூ. எல்லா சைடுமே பார்த்தீங்கன்னா இந்தாண்டு தான் பண்ணவாடி, கொளத்தூர், மூலக்காடு. நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற அந்த பெரிய மலைக்கு பின்னாடி இருக்கிறதா மேட்டூர் டேம்.
இதை விட தெளிவா உங்களுக்கு எவனுமே மேட்டு டேம் காட்ட முடியாது.
ம்
காட்டணும்னா ஒரு
இப்போ தண்ணி எங்கேருந்து வருதுன்னா பார்த்துக்கோங்க, கர்நாடகா இருந்து இல்லை, இங்க இருந்தா வருது.
ஆமாங்க, இந்தாண்ட தான் வழி இருக்குது. இந்தாண்ட தான் தருமபுரிக்கு சேலம் மாவட்டம் ரெண்டு மாவட்டத்தையும் பிரிக்கிற அந்த பண்ணவாடி பரிசல் துறை இருக்கு.
சின்ன கரை பாரு, நல்லா இருக்குடா. அங்கே போலாமா?
ஏத்தியே விடுவேன்.
கரவை சின்ன கரை தான் இருக்குடா.
ஏ இப்படி இப்படின்னு சொல்லி பண்ணவாடிக்கே கூட்டிகிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன்.
ஆ அவ்வளோதான். இங்கேருந்து பரத்தில் இப்படியே வீட்டுக்கு திருப்புறோம். உனக்கு வேலை மீறி இல்லை, எனக்கு வேலை இருக்குது.
சரி, வந்ததை வந்து அது வரலும் போயிட்டு வந்துடலாம்.
சாயங்காலம் போய்க்கலாம்.
சாயந்தரம்
சாயந்தரம் நீ ஓட்டு தாட்டு. சார் குரங்குங்கெல்லாம் இங்கே தான் குடியே இருக்க மாட்டேங்குது.
எப்படி நீ
ஏ இப்போதான்டா தண்ணி வந்துக்குது.
அது என்ன குரங்குடா? குரங்கு தான் அந்த கரையில்
குரங்கா தெரியல.
குரங்கு தான்.
நான் மணி பத்தாகி போச்சுடா. மாடு கொண்டு போய் வீட்டில் கட்டணும், காட்டில் இருக்குது. அப்படியே தூக்கி
மக்கள்ஸ், நம்ம ஒரு வழியாக அந்த பயணத்தை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
தூக்குடா.
கோவில் பரிசில் எடுத்த இடத்துலயே கொண்டு வந்து வச்சிடலாம்.
ஏய் செருப்பு செருப்பு வச்சுக்கிட்டு விடு.
கட்டை எங்கே இருந்துச்சு?
கட்டை தனியாக கிடந்துச்சு.
கட்டை வெளியிலேயே தான் இருந்துச்சு.
மக்கள்ஸ் முடிஞ்சு அவ்வளோதான். இதுக்கு மேலே கிளம்புறது தான்.
மக்களை, நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி thippampattiயில் இருக்கிற கங்கை பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய பேர் வெங்கட், நம்ம சேனல் பேர் ஊர்சுற்றிப்பார்ப்போம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.